modi அரசாங்கம் indigoவுக்கு மொத்தமும் தார வார்த்துடுது. எப்படி வந்து மலேசியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா airport இல் கேஎல் airport ஐ பொறுத்தளவுக்கு கேஎல்ஏ ஒன் டூன்னு இருக்கும், டெர்மினஸ் டூ ஒன்று இருக்கும். அது வந்து டெர்மினல் டூ அப்படின்னா ஃபுல்லாகவே லோ காஸ்ட் ஏர்லைன்ஸ் தான். புரியுதா உங்களுக்கு? ஏர் ஏஷியா airport, அது ஏர் ஏஷியா ஃப்ளைட்டு மட்டும்தான் அங்கே வந்துட்டு போகும். அது லோ காஸ்ட் ஏர்வேஸ். உள்ளுக்குள்ளே நீங்கள் கிலோமீட்டர் கணக்கில் நடக்கணும். ஏர் ஏஷியாவில் டிக்கெட் போட்டிங்கன்னா என்னென்ன கேவலம்லாம் நடக்கும்னா ஒரு மூவாயிரரூவா கம்மியாக வரும். அந்த மூவாயிரரூவா பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா உங்களுக்கு செலவாகும். அது இவங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து மலேசியன் ஏர்லைன்ஸில் போகிறதுக்கு டிக்கெட்டு ஒரு பதின பதிமூணாயிரரூவா இருக்குன்னு வைங்க. இவன் வந்து ஒம்பதாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு போடுவான் டிக்கெட்டு. போட்டால் ஏழு கிலோ தான் கொண்டு போகணுன்றான். அப்போ எக்ஸ்ட்ரா ஒரு பத்து கிலோ போட்டிங்கன்னா இவன் ஐயாயிரரூவா பிடிங்கிருவான் அவன்கிட்ட. அவனை விட ஜாஸ்தி பிடிங்கிருவான். அவன் நீங்கள் கொண்டு போகிறப்ப பதினஞ்சு கிலோ ஃப்ரீயாக விட்டுருவான். அதுலேயே நீங்கள் முடிஞ்சிடுறீங்களா? அதுக்கப்புறம் அந்த லோ காஸ்ட் ஏர்லைனில் லோ காஸ்ட் ஏர்லைனில் ஏறினீங்கன்னா உங்களை வந்து கிலோமீட்டர் கணக்கில் நீங்கள் நடந்துக்கிட்டே திரியணும் ப பெட்டியை தள்ளிக்கிட்டு.